தாண்டா இது இல்லே குறைச்சி நீர் உண்டாட்டா நீர் குறைச்சி உண்டு இது என்ன வேணும் மறுத்ததா பைக்ல இருந்து பைக்ல இருந்து விழுந்தாரா இந்த இடத்துல ஒரு பேச்சரா இருக்கு நம்ம இப்ப இதெல்லாம் இப்ப தானே சரி வைக்கலாம் ஆனா ரொம்ப பெரிய இது இல்லை சின்ன இதானாலும் நமக்கு இப்பவே சரியா பிரச்சனை இல்லை

ショープラン。 இதுண்ட பிரச்சனை வந்து பெட்டணும் மாறதுங்க இதுக்குள்ள என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா ரொம்ப ஈஸியா மாறாது அத வந்து ரொம்ப கவனமா நம்ம வேலை பார்க்கணும் அப்பதான் அது வந்து ஆஹ் மாறும்

படிப்பு அதுக்கு மேல பிராக்டிக்ஸ் இப்ப இப்ப நான் எனக்கு வந்து ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்த சர்வீஸ் இதெல்லாம் இருந்தாத்த நமக்கு வந்து ஒரு ஆளு இது இந்த பாரம்பரிய மருத்துவத்துக்கு ஆமா நம்ம சர்வீஸ் வேணும் சர்வீஸ் செஞ்ச சர்வீஸ் எல்லாம் இப்ப வந்து நான் வந்து ஆரையுமே கை தொட வர மாட்டேன் உங்களுக்கு வந்து வேற ஆரையும் வச்சு நம்ம செய்ய விட மாட்டேன் இப்ப வேற ஆசுபத்திரி எல்லாம் போனா அது வேற ஆளு வச்சு செய்வாங்க நம்ம அப்படி செய்ய மாட்டோம் காரணம்னு வச்சா நமக்குத்தானே தெரியும் எங்க என்ன இருக்க அது எப்படி செய்யணும்ன்றது நமக்குத்தானே தெரியும் அவங்க கிட்ட சொன்னா அவங்களுக்கு நான் தெரியும் பாவம் அவுங்க குத்தம் சொல்லக்கூடாது இல்ல அதனால நம்ம கை வைக்க விட மாட்டேன் நல்லா நானே பாத்து கொடுத்துருவேன் பிரச்சனை இல்ல எனக்கு பதில வேற ஆளும் செய்ய விட மாட்டேன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான்தே பாத்து அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் என்ன தேடி வர்றவங்களுக்கு எவ்வளவு அந்த நீங்க ஏன்னா வந்து ஒரு ஒரு வியாதியில தீர்ந்துட்டு முப்பதனாயிரம் நாற்பதாயிரம் வாங்கி எல்லாம் வாங்கி தர்றாங்கன்னா அதுக்குள்ள ஒரு இது உண்டு மோதிரம் வாங்கி போறது என்னென்னமோ வாங்கி தராங்க காரணம் அந்த அந்த நம்பிக்கை அவங்களுக்கு நல்லா அந்த விலகுறதுனால நம்பிக்கையானாலும் அதெல்லாம் செய்யறாங்க இல்லைன்னா அவங்க செஞ்சுட்டு போட்டிய தேவை ശരി ഒരു നിമിഷം കണ്ടിട്ട് ഇതിന്റെ അകത്തുണ്ടല്ലേ നേരത്തെ വരെ നേരത്തെ വരെ ഇരുന്ന നേരത്തെ ഇതെല്ലാം ഇട്ടില്ല ആ வீடு போய் நீ அடிபிடினோ போய் மனசில அனத்தி நம்ம மாதிரி மட்டும் ஏதோ ஒரு காரியத்திறங்கி எந்த மிக கிரிமினல் குத்தி போய் சேர்ந்து எந்த மனசில காரியம் அனுபவ மாதிரி வேற ஒருத்தான் காணியா அப்போ நம்மள காரியம் மாத்தம் நீங்கள் காரியங்கள் மாத்தம் நீங்கள் காரியம் செய்ய வில பாட்டிக்கு மட்டவர்க்கு வேண்டிய ஒன்னும் ஒரு காரியத்திலும் ஒரு அடியே பிள்ளையோ மட்டும் போய் ஒரு வேலை உண்டாக போனேன் காரணம் நம்மள காரியம் நம்ம சொந்த எந்த அது நிற்கியா மட்டும் ஒரு காரியத்தையும் இது கொடுக்கணும் காரியம் ലാഭം പറഞ്ഞ് ഇങ്ങനെ പറഞ്ഞ് ഇങ്ങനെ പറഞ്ഞ് അങ്ങോട്ട് പോകും മനസ്സിലായില്ലേ അങ്ങനെ പോവരു മനസ്സിലായില്ലേ ഞാൻ കളി പറയുന്നതല്ല ഇത് നിങ്ങൾ മനസ്സിലാക്കിയാ നിങ്ങൾക്ക് തന്നെ കൊള്ളാം ഇപ്പോഴത്തെ മനസ്സിലാവില്ല അഞ്ചാറ് വയസ്സം കഴിയുമ്പോഴേ കാര്യം വലിയ വലിയ അവസാനം ഗുണ്ടകളെല്ലാം അവസാനും വഴി വിടാൻ നടക്ക മറ്റുള്ളവർക്ക് വേണ്ടി വിട്ടാക്കാൻ പറ്റും എഴുച്ച് നിന്ന് വഴി വിടാ പിടിച്ച അതുകൊണ്ട് അങ്ങനെയുള്ള കേസുകളില് ഒന്നു ഇത് എടുക്കുന്നത് കേട്ടോ വളരെ ശ്രദ്ധിച്ച് നമ്മൾ ജീവിക്കാം നമ്മള് നല്ലത് ചെയ്യാം കുഴപ്പമില്ല നമ്മളെ ബാധിക്കാത്തത് നന്ദി നമ്മൾക്ക് ദോഷം വരാൻ വന്നില്ലെങ്കിൽ നമ്മൾ നല്ലത് ചെയ്യാം കുഴപ്പമില്ല നമുക്ക് ദോഷം വരണ ഒരിക്കലും നമ്മൾ നല്ലത് ആർക്കുമായിട്ട് സഹായിക്കാൻ പോകില്ല

ചെറിയ വിഷയമായിരുന്നു അത് മാറ്റിയിട്ടുണ്ട് ഇപ്പൊ നീര് മാറിയിട്ടുണ്ട് കേട്ടോ ഇപ്പൊ നിങ്ങൾ നടന്നു നടന്നുപോയി വേന ഉണ്ടോ വേന പിടത്തോണ്ടാ നോക്കേ ഇല്ല നല്ല ഇരുന്നിട്ട് ഇരുന്നിട്ട് ഇങ്ങനെ ഇങ്ങനെ ഇരുന്നിട്ട് ഇങ്ങനെ അങ്ങനെ ഇരുന്നോ എന്തെങ്കിലും പിടുത്തോണ്ടാ വേനയുണ്ടാ ഇല്ല നേരത്തെ അങ്ങനെ ഇരിക്കാൻ പറ്റുമായിരുന്നാ ആ കാലുണ്ട് ആ ഇപ്പൊ മാറിയോ മാറിയല്ലോ அவங்களுக்கு வந்து காலில் ஒரு பேசுற வந்தா மாறி சரி